திரு நவநீதன், நான் உங்களை வரவேற்கிறேன் சார். நவநீதன் சார், வணக்கம்.
வணக்கம் வணக்கம் Jaya Plus நேயர்களே வணக்கம்.
பிரதமர் அவர்களுடைய பேச்சுக்கள் நாடாளுமன்றத்தில் பலவேறாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஜிடிபியை பற்றி பேசுகிறார். எதிர்க்கட்சிகள் தேசத்தை பிளவுபடுத்திவிட்டன, அவர்களுடைய முயற்சியால் தேசம் வலுவாக அவர்கள் மீண்டும் எதிர்க்கட்சியாகவே தொடரப்போகிறார்கள் என்றெல்லாம் கடுமையாக அவர் அன்பீட்டன் ஒரு என்கின்ற அளவிற்கு பேசிக் கொண்டிருக்கிறார். இப்போ நான் என்ன கேட்கிறேன், பிரைம் மினிஸ்டர் நேற்று பேசுகின்ற போது, அசாமில் பேசுகின்ற போது சொன்னார், இந்தியாவிற்கான ஒரு கலாச்சாரம் இருக்கின்றது, இந்தியாவினுடைய கலாச்சாரம் என்ன? நான் என்ன கேட்கிறேன், என்ன இந்தியாவினுடைய கலாச்சாரம்? 6 பெரும் இனக்குழுக்களையும் 6 பெரிய மதங்களையும் 6500 சாதிகளையும் 52 பழங்குடி குழுக்களையும் 18 பெரிய மொழிகளையும் 1600 சிறு சிறு சுற்றுமொழிகளையும் கொண்டிருக்கக்கூடிய இந்திய தேசத்தில் ஒவ்வொருவருக்கென்று ஒரு கலாச்சாரம் இருக்கும். வட இந்தியாவிலே இருக்கக்கூடிய கலாச்சாரம் வேறு, தூத்துக்குடியிலே இருக்கக்கூடிய, கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய, தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய கலாச்சாரம் வேறு. ஆனால் எல்லோருமே ஹிந்து என்று தான் அழைக்கப்படுகிறார்கள். தெய்வ நம்பிக்கை, வழிபாட்டு முறைகள் எல்லாம் மாற்ற மாற்றமாக இருக்கின்றது. இங்கே கோயிலுக்கு பலவிதமான நடவடிக்கைகள் எடுக்கின்றார்கள், வடநாட்டில் வேறு மாதிரி இருக்கிறார்கள். அப்படி என்றால் எனது கேள்வி என்னால், பிரதமர் சொல்லுகின்ற கலாச்சாரம் எது? இந்தியாவினுடைய கலாச்சாரம், இந்தியாவினுடைய கலாச்சாரம் என்கின்றார்களே, அந்த கலாச்சாரம் எந்த கலாச்சாரம்? நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போ அதுக்கு போறதுக்கு முன்னாடி சார் முருகையன் சார் ஒன்று சொல்லியிருந்தார் இல்லையா, மீனவர்களுடைய நண்பன் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி சொல்லியிருந்தார் இல்லையா.
ஆம்,
எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம்தான், பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் வந்து மீன்வளத்துறை அப்படின்னு ஒரு தனி துறையே உருவாக்கப்பட்டுள்ளதை நம்ம பார்க்கிறோம். இத்தனை வருஷமா காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாங்க, பாஜகவும் இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி இருந்திருக்காங்க.
சரி.
பட் இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து மீன்வளம், அதாவது இந்த ஃபிஷரிஸ் அப்படின்றது ஒரு துறையை அறிவித்து அதுக்கு வந்து இப்ப தமிழ்நாட்டை சேர்ந்தவர் ஒரு இணையமைச்சராக இருக்கிறதையும் பார்க்கணும். இப்போ மீனவர் நலன்ல எவ்வளவு அக்கறையாக இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சின்றது அரசியல் பார்வையில் இருக்கிறத நான் முன்வைக்கிறேன். இப்போ அடுத்தது வந்து நீங்க வந்து பொதுவா சொல்றீங்க. இப்போ ரெண்டு நிகழ்வு எடுத்துக்கோங்க. இப்போ இந்தியாவுடைய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு யூனிக்னஸ் அப்படின்றது யோகா என்கிற ஒரு கலை.
ம்
இதை இன்னைக்கு வந்து சர்வதேச அளவுல இதை எடுத்துட்டு போயிட்டு வந்து கிட்டத்தட்ட ஜூன் மாசம் அந்த ஜூன் தேதி, அந்த குறிப்பிட்ட தேதி அன்னைக்கு வந்து சர்வதேச யோகா தினம்ன்றது இந்தியா வந்து ஒரு உலகளாவிய ஒரு எப்படி ஒரு பாரம்பரியம் இருக்கிறதோ அதை கொண்டு போயிருக்காங்க இல்லையா.
ம்
ஸோ யோகா கலை அப்படின்றது வந்து இந்தியர்களுடைய அதோடைய ஸ்தாபனமே, அதோடைய தொடக்கமே இந்தியாவில தான் இருக்கிறது.
ம்
இது இது இதோடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன, இன்னைக்கு வந்து பல வெளிநாட்டவர்கள் பல இடத்துல வந்து இன்னைக்கு அந்த குறிப்பா அந்த ஜூன் மாசம் வந்து சர்வதேச யோகா தினன்ற போது எப்படி அதை கொண்டாடுறாங்க, ஏன்னா ஒரு இந்தியாவுடைய ஒரு பாரம்பரியம். பட் இன்னைக்கு சர்வதேச அளவுல ஒரு ஒரு உலக வரைபடத்துல இருக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். இது ஒரு எக்ஸாம்பிள். இன்னொரு எக்ஸாம்பிள் நீங்க பார்த்தீங்கன்னா, சீன பிரதமர் ஜின்பிங் அவர் வந்தப்போ பொதுவா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இருக்கும்போது வந்து என்ன பண்ணுவாங்க, முக்காவாசியான இந்த மாதிரி முக்கியமான மீட்டிங் சந்திப்பு எல்லாமே வந்து டெல்லியோட இருக்கும், இல்ல வேற சில மாநிலத்தில் இருக்கும். பட் சீன பிரதமருடைய இந்த சந்திப்புன்றது வந்து தமிழ்நாட்டில் மகாபலிபுரத்தில் நடத்தினார். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மகாபலிபுரத்துக்கும் சீனாவுக்குமான அந்த தொடர்பு, பல்லவ மன்னர்களுக்கான தொடர்பு எப்படி இருக்கிறது, அந்த கலை, அந்த சொல்லக்கூடிய அந்த குங்ஃபு கலையோட பிறப்பிடமே தமிழகம் அப்படின்றத வந்து ஒரு இணைப்பாக கொண்டு போறார் இல்லையா? ஸோ இதெல்லாம் தானே நமக்கு தேவை. இது இப்ப சர்வதேச அளவில் வந்து என்ன சாதிச்சிட்டாங்கன்னா, இப்ப வந்து ஜிபிங்குக்கே கூட இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குமாங்கன்றது நமக்கு தெரியாது.
சொல்லுங்க.
ஸோ அதனால பிரதமர் சொல்லக்கூடிய விஷயங்கள்ன்றது வந்து இந்தியாவுக்கான ஒரு யூனிக்னஸா அவரு சொல்றதுதான் நம்ம பார்க்க முடியுது. இல்ல வந்து அரசியல் கலந்து வந்து ஏன்னா எதிர்கட்சிகள் என்னன்னா நீங்க நடந்து இந்த 2020
இல்லை, நான் நவநீதன் சார், இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இந்த யூனிக்காக இருக்கக்கூடிய யோகா, ஹிந்தி மொழி, சமஸ்கிருதம், சனாதன தர்மம் இவைகளெல்லாம் பாஜக அரசு பெரிய அளவில் கொண்டு போகிறாங்க. தமிழ் மொழிக்கென்று ஒரு 21 கோடி ஒதுக்கியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக 29 கோடி தென்னிந்திய மொழிகளுக்கென்று. சமஸ்கிருதத்துக்கு 643 கோடி ஒதுக்கியிருக்கிறார்கள். யோகாவை கொண்டு வருகிறீர்கள், ஹிந்தி மொழியை சொல்கின்றீர்கள். நம்ம என்ன கேள்வினா, தமிழ்நாட்டில் வாழ்கிறவர்களும் அந்த ஹிந்து என்ற அடையாளத்தில் இந்து மதத்துக்குள் வருகிறார்கள். ஆங்கிலேயர்களால் கொண்டு வந்தப்பட்டதா அதெல்லாம் வேற விவகாரம். அவர்களுடைய கலாச்சாரம் என்பது குலதெய்வ வழக்கம், சிறுதெய்வ வழிபாடுகள். அங்கே அவர்கள் ஆடுகளை அறுத்து பலியிடும் வழக்கம் இருக்கிறது, சுருட்டு வைத்து வழங்கக்கூடிய வழக்கம் இருக்கிறது, சாராயத்தை கூட சில கோயில்களில் வைக்கக்கூடிய வழக்கம் இருக்கிறது. கன்னட மக்களில் ஒரு வழக்கம் இருக்கின்றது, தெலுங்கு மக்களிடத்தில், மலையாள மக்களிடத்தில், மராட்டியர்கள் எல்லா இடத்திலும் ஒரு வழிபாடு இருக்கிறது. இந்தியாவிலே வாழ்கின்ற 6500 சாதிகள், நான் சொல்வதை போன்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், 52 பழங்குடி மக்கள். இதில் நீங்கள் கலாச்சாரத்தை சொல்கின்ற இவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் என்ன இருக்கிறது? அப்படி என்றால் நீங்கள் வேறொரு கலாச்சாரத்தினுடைய எக்ஸ்போசர், அதாவது வெளிப்படுத்தலில் நீங்கள் பயணிக்கிறீர்கள் என்று நான் ஒரு கேள்வி கேட்டால் என்ன சொல்ல போகிறீர்கள்?
இல்ல அதுக்கு தான் நான் சொன்னேன் இல்லையா, இப்போ போதி தர்மருடைய இணைப்பு வந்து தமிழ்நாட்டு வந்து இருக்கின்றது வந்து தமிழர் கலாச்சாரம் தானே. அது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு வந்து ஒரு தற்காப்பு கலை தானே அது.
ம் ம்
அதோடைய பிறப்பிடம் தமிழ்நாடுன்றது வந்து இன்னைக்கு எவ்வளவு பேருக்கு தெரிஞ்சது சொல்லுங்க.
ஓ ஓ அப்படி சொல்றீங்க.
ஸோ எந்தெந்த இடத்துல வந்து எங்கெங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ, இப்ப குஜராத்ல இருக்கும்போது அந்த குஜராத் மாநிலத்துல என்ன ஒரு பாரம்பரியம் இருக்குதோ அது இருக்குன்றது காமிக்கிறார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு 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 சின்ன ஒரு என்ன சொல்லக்கூடிய ஒரு சின்ன நிகழ்வாக இருந்தா கூட வந்து அது எப்படி வந்து இந்தியாவுடைய அந்த பாரம்பரியத்தை எடுத்துட்டு போனோம். இப்போ எடுத்துக்கோங்க, அந்த கேன்ஸ் பிலிம் ஃபெஸ்டிவல் போகும்போது நம்மளுடைய இணையமைச்சர் முருகன் போகும்போது பாரம்பரிய உடையான வேஷ்டி அணிந்து தானே சென்றார்.
ம் ம் ம்
பல இந்தி நடிகர்கள், பாலிவுட் நடிகர்கள், தமிழ் திரைப்பிரபலங்கள்லாம் போனப்ப கூட வந்து அந்நிய நாட்டு உடுப்பை தான் போட்டுட்டு போனாங்க.
ம்
பாரம்பரிய உடுப்புல போனாங்களான்னு முருகன் அவர்கள் அமைச்சர் வந்து பாரம்பரிய உடுப்புல தானே போனாரு.
ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கலாச்சாரம்னு சொல்லுவீங்க, ஆனால் மற்ற இதெல்லாம் ஏற்றுக்கொள்கிறீர்கள். அப்போ பன்முகத்தன்மையாக ஏற்றுக்கொள்றீங்க. அப்படி என்னால் மைனாரிட்டி மக்களுக்கு வந்து அந்த கலாச்சாரம் இதை ஏற்றுக்கொள்ள முடியுங்களா? இந்தியாவினுடைய ஆன்மீக வழிபாடுகளில் இந்தியாவுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தில் எல்லோருக்குமான சமநீதி இருக்கின்றது, without discrimination among the citizen and according to constitution ரொம்ப தெளிவாக இருக்கிறது.
Correct correct. இப்போ
அப்படி என்றால் அங்கேயே தான் பிரச்சனை ஏற்படுகிறது என்று எதிர்க்கட்சிகள் வைக்கின்ற குற்றச்சாட்டை எப்படி பார்க்கின்றீர்கள்?
சார் எதிர்கட்சிகள் அதான் சொல்ல வந்தேன் இல்லையா. இப்போ 2023ல 9 மாநிலத்தை தேர்தல் நடந்தது சார்.
சரி.
கிட்டத்தட்ட ஆறு மாநிலம்ல வந்து பிஜேபி கூட்டணியோட 2 மாநிலம் அவங்களே வந்து இண்டிபெண்டா வின் பண்ணியிருக்காங்க. 4 மாநிலத்துல கிட்டத்தட்ட 2 மாநிலத்துல மட்டும் தான் வந்து காங்கிரஸ் வின் பண்றாங்க. இன்னொருத்துல வந்து மிசோராம் அவங்க ஆட்சி அமைக்கிறாங்க. அப்படி இருக்கிறச்சே அவங்களுக்கு வந்து காங்கிரஸ்க்கு வந்து தோல்வி பயம் வந்து விட்டது.
ம் ம்
ஸோ எப்படியெல்லாம் திரும்ப திரும்ப அதையே பேச முடியும் அப்படி? ஏன்னா இவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு எல்லாமே இவங்க தேர்தல் பரப்புரையில வைத்ததுதான்.
ம்
சமீபத்துல முடிந்த தேர்தல் பரப்புரையில கூட வைத்ததுதான். ஏன் இந்த சிஏஜி ரிப்போர்ட்டை பத்தி கூட அவங்க பேசியிருக்காங்க. பட் மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா இந்த ட்ரெண்ட் அப்படிதான் இருக்கிறது. ஏன்னா இப்போ இவர் கோயிலுக்கு போனாருன்றதுக்காக ராகுல் காந்திக்கு போறாருன்னு வைங்களேன், மக்கள் அதை ஏத்துக்க போறல. ஏன்னா அது வந்து பொலிட்டிக்கல் ஸ்டண்டாக தான் மாறுகிறது.
சரி சரி.
இவர் பிரதமருடைய இப்ப நீங்க தமிழகத்துல வந்தது கேரளத்துல வந்து போனது பாக்குறீங்க.
சரி.
எப்படி வந்து அதாவது வந்து ஒரு பாஜக கட்சி அல்லாத பொதுமக்கள் கூட வந்து நிற்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியுது.
சரி.
ஸோ பிரதமர் இருக்கிறாரு, வராரு, போறாரு அப்படின்ற போது வந்து ஸோ இப்போ இன்னும் ஒரு சின்ன விஷயம், ஒரு பேச்சுக்கு நீங்க சொல்றீங்க.
ஓகே ஓகே. ஆ
இப்போ சென்னையில வந்து சர்வதேச இந்த சதுரங்க போட்டி நடந்தது.
ம்
அதுல பிரதமர் குறிப்பா பேசும்போது வந்து இங்க தமிழ்நாட்டுல சதுரங்கநாதர் கோயில் இருக்கிறது, செஸ்ஸுக்கே பிறப்பிடம் தமிழ்நாடுன்னு சொல்றாருங்க.
ம் அதெல்லாம் சொல்றாரு, தமிழை பத்தி எல்லா இடத்துலயும் பேசுறாரு.
இல்ல இல்ல பாருங்க, நீங்க அந்த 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 பாயிண்ட்டுக்கு நான் சொல்லிடுறேன்.
தமிழை பத்தி சார் நவநீதன் சார், நவநீதன் சார்.
நான் அந்த பாயிண்ட்டுக்கு நீங்க பட்ஜெட் கேட்கறதுக்கும் நான் சொல்றேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது வந்து ஏன் கம்மியா கொடுத்துருக்காங்கன்னா கட்டாயம் கேட்க வேண்டிய விஷயமாக தான் இருக்கிறது.
ஆ அது அது அதை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க எல்லாரும்.
நான் அதுல வந்து
ஏன் ஒரு மொழிக்கு பேசப்படாத மொழிக்கு சிமோகா மாநிலத்தில் இருக்கிற ரெண்டே ரெண்டு கிராமத்தில் பேசுகிற மொழிக்கு 643 கோடி, 12 கோடி பேர் பேசக்கூடிய தென்னிந்திய மொழிகளுக்கு வெறும் 29 கோடி.
அதுல அப்படி கிடையாது.
இந்த கேள்வி வரும் அல்ல.
இல்ல இல்ல இல்ல
தமிழை பற்றி கணியன் பூங்குன்றனாரா பேசினா இல்லையே, தமிழுக்கான மொழி பணம் கொடுத்தா தானே மொழியை வளர்க்க முடியும், அந்த மொழியினுடைய தன்மையை கொண்டு போக முடியும்.
இல்ல இல்ல நீங்க சொல்ற பாயிண்ட்ல தான் வந்து நான் அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் வேறுபடுறேன்.
மாறுபடுறேன். ஆ ஆ ஆ
ஏன்னா ஒரு விஷயம் வந்து இப்போ தமிழ் வந்து உவே சாமிநாதர் ஐயர் அவருக்கு வந்து ஒரு ஸ்பான்சர் இருந்தாரு. அவங்க வந்து கஷ்டப்பட்டு அந்த காலத்துல வந்து இந்த ஐம்பெருங்காப்பியங்கள்லாம் வந்து எடுத்து இது பண்ணாங்க.
சரி.
நம்ம தொடர்ந்து இது பண்றோம். இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்த சமஸ்கிருத மொழி அப்படின்றது வந்து, சமஸ்கிருத மொழின்றது வந்து இந்தியாவில தோன்றிய ஒரு மொழி. முதல்ல இந்திய மொழின்றது நம்ம ஒத்துக்கணும். வேற்று மொழின்றது வந்து ஆங்கிலம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் அந்த மைண்ட் செட்ல யாரும் ஏத்துக்க மாட்டேன்றாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மொழிக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறதுன்ற ஒரு பார்வை வைங்க. அது வேணா அது நீ
இல்லை, அப்ப எல்லா சார், நீங்க சொல்றது நான் என்ன சொல்றேன் நவநீதன் சார், அது ஒரு சிறந்த மொழி. உலகத்தில் இருக்கக்கூடிய 6 மொழிகளில் தாய் தமிழும் ஒன்று, சமஸ்கிருதம் உண்டு, கிரேக்கம், எத்தீன், எபிரேயம், அராமிக் போன்ற மொழிகள் உண்டு. அதெல்லாம் எனக்கு தெரியும், அந்த வரலாற்று பிரச்சனை இல்லை. அப்படி என்றால் உலக சர்வதேச சமூகத்தில் பேசுகிற அந்த தமிழ் மொழிக்கும் ஏன் கொடுக்கவில்லை என்ற கேள்விதான் நம்ம தொடர்ந்து பேசுவோம். நீங்க இணைப்பில் இருங்க, நான் எடுத்துக்கிறேன். நான் ரெண்டாவது வர்றேன் உங்கள்கிட்ட. நவநீதன் சார், இப்போ உங்களுடைய நிறைவு கருத்தில் நான் முக்கியமாக சுருக்கமாக சொல்லுங்க நீங்க, ஆனால் கொஞ்சம் வேகமாக சொல்லுங்க. பிரைம் மினிஸ்டர், நான் தனிப்பட்ட முறையில் 370 சீட்டை பிஜேபி வெற்றி பெறும், மொத்தம் எங்கள் கூட்டணி 400 இடங்களுக்கு மேல் 2024 மக்களவைத் தேர்தலில் மாபெரும் வெற்றி பெறும் என்கின்றார். எந்த அடிப்படையில் சொல்றார்? உங்களுடைய பதில் எனக்கு தாங்க சார்.
இது பிரதமர் சொல்றதுக்கு முன்னாடி இது ஏற்கனவே வந்து திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் முன்மொழிந்து விட்டார் பாராளுமன்றத்துல.
ஆமாம் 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 ஆமாம்.
அவர் ஏற்கனவே இதை கணித்து இதை சொல்லிவிட்டார் அவரது. ஸோ அதனால வந்து பிரதமர் வந்து இதை வழிமொழிகிறார் தான் நான் அதை பார்க்கறேன் ஆக்சுவலா. ஸோ ரெண்டாவது விஷயம் வந்து சார், இப்போ அதை வந்து சிதறி இருக்கிறது. அதாவது வந்து இவங்க வந்து இப்ப வாக்காளர்கள் ஒன்றா இருந்தா கூட வந்து இப்ப என்ன இருக்கிறதா பல கட்சிகளாக சிதறி இருக்கு. இப்ப சார், இப்ப ரங்கராஜ் சார் ஒன்று சொல்றாரு, பாம்பேல அந்த மாதிரி ஒரு உத்தவ் தாக்கரேக்கான ஒரு அலை இல்லை. ஏன்னா வந்து அவர் இந்த ராம ஜென்ம பூமி இடிப்புல வந்து முக்கியமான ஒரு அங்கமாக இருந்தது சிவசேனா கட்சி தான். அது அவங்களோட தான் இப்ப காங்கிரஸ் கூட்டணி வைத்திருக்காங்க.
சரி சரி.
ஸோ சிவசேனோட கொள்கையிலேருந்து மாறி வந்து உத்தவ் தாக்கரே வந்து காங்கிரஸோட சேர்ந்தனால அதுலேருந்து வேறுபட்டு இருக்கிறவங்க தான் இங்க வந்து உணர்ச்சிகள் உணர்வுகள்ல இருக்கக்கூடியவங்க தான் ஜாஸ்தியா இருக்காங்க.
ம் ம் ம்
ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ பிரதமருடைய இது அப்படின்ற போது இந்த இன்னைக்கு ஒரு வேளை ராம ஜென்ம பூமியோட இந்த தீர்ப்பு வரலன்னு வைங்களேன், எப்படி இருந்திருக்கும்?
ம் ம் ம்
டெஃபினட்டா வந்து பிரதமர் அவர்கள் பாஜக வந்து அவர்களுடைய நலத்திட்டங்கள் எப்படி அதை செயல்படுத்திருக்காங்கன்றத சொல்லிதான் அவங்க வந்து கட்டாயம் வந்து தேர்தலை சந்திக்க போறாங்க.
ம்.
இதுல வந்து ராமர் கோயில்ன்றது வந்து ஒரு தீர்ப்பு, அதுக்கு ஒரு தனி அமைப்பு வைத்து கட்டுறாங்களே தோத்து வந்து இதுவும் அதுவும் வந்து அது வந்து தற்செயலா, அதாவது வந்து உட்கார்ந்துருக்கச்சே பணம் உண்டா மாதிரி தான் அந்த தோத்து வந்து இன்னைக்கு அந்த தீர்ப்பு மாறுபட்டு இருந்தா கூட வந்து அவங்க பாட்டுல அவங்க வேலையை செஞ்சுட்டு தான் போறாங்க.
சரி
இப்போ உதாரணத்துக்கு நீங்க எடுத்துங்க, ஒடிசா முதல்வர் வந்து நம்ம எல்லாம் ராம ஜென்ம பூமி ராம ஜென்ம பூமின்னு சொல்றோம். ஒடிசா முதல்வர் வந்து அங்க ஒரு பெரிய பூரி ஜெகநாதருக்கு இதே மாதிரி அயோத்தி காசிக்கு ஈக்குவலண்டா வந்து ஒரு பெரிய கட்டமைப்பை உருவாக்கியிருக்காரு ஒடிசா முதல்வர். அதனால வந்து அவர் வந்து இந்துத்துவ மாதிரி நான் இந்து போற்ற போறேன்னு அவரை வந்து அந்த மாநிலத்துடைய ஒரு இதுல வந்து என்ன சொல்ல கெப்பாசிட்டி, அது வந்து ஜெகநாதர் அப்படின்றது ஒரு உலக பிரசித்தி பெற்றது அவர் பண்றாரு. அது மாதிரி ராம ஜென்ம பூமியோட தீர்ப்பு வந்த பிறகு வந்து அது பாஜகவுடைய ஒரு முக்கியமான ஒரு என்ன சொல்லக்கூடியது ஒரு கோலாக இருந்தது ராம.
சார், இன்னொரு கேள்வி இதை நிறைவாக ஒரு கேள்வி, நேரம் கருதி.
ஏன்னா அவங்க
பிரைம் மினிஸ்டர் எல்லா கூட்டங்களையும் இன்ஃப்ளேஷனை பற்றியோ மற்றதெல்லாம் பேசுறாரு. ஆனால் அவைகள் அவர் பேசுவதற்கு மாற்றமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதான் உண்மை. அதை பற்றி நான் இப்போ விரிவாக பேச முடியாது. ஆனால் முக்கியமாக உங்கள்கிட்ட கேட்கறது, ஹிந்து கன்சாலிடேஷன் ராம ஜென்மபூமி மற்றொரு முறை அவருக்கு கை கொடுக்குமா? ஆனால் சிலர் சொல்கிறார்கள் 20 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ராம ஜென்மபூமி விவகாரம் அவருக்கு கை கொடுக்காது என்று சொல்கிறார்கள். நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்? ஹிந்து கன்சாலிடேட் மறுபடியும் ஆவாங்களா?
சார், அதாவது கன்சாலிடேஷன், இந்துக்கள் ஆல்ரெடி கன்சாலிடேட் ஆகி தான் இருக்கிறாங்க.
ம் ம்
இப்போ எதிர்கட்சியினர், அதாவது வந்து இப்ப ராமரை குறை சொல்லி ராம ஜென்மபூமியை குறை சொல்லி இருக்கக்கூடியனால அவங்களுக்கு போகக்கூடிய வாக்குகள் வந்து இது மாறாக பாஜகவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்கிறது. ஏன்னா நான் வணங்குற சாமி உங்க கட்சிக்கு தான் ஆதரவு தருகிறேன், ஆனா ராமரை செருப்பால் அடிப்போம்னு சொல்ற கட்சியோட வந்து தமிழ்நாட்டுல கூட்டணியும் வச்சுப்பாங்க.
ம் ம்
அப்படின்னு இருக்கிறச்ச வந்து ராமரை மதிக்கக்கூடிய பல தமிழர்கள் வந்து இன்னைக்கு ராமநாதபுரம்ன்றது ஒரு ஊர் பேரு ராமர், ராமேஸ்வரம்ன்றது ராமர் பேர்.
சரி சரி சரி,
ஸோ அப்படி இருக்கிறச்ச வந்து என்ன ஆகும்னா அந்த ஓட்டு வங்கி மாறக்கூடிய ஸ்விங்காக வரதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக தான் நான் பாக்குறேன். முருகன் சார் ஒன்று சொல்லியிருந்தாரு, அவ்வளவு பக்ராநங்கல் டேம்ல இருந்து காமராஜர் அணை கட்டினதுன்னு பெரிய விஷயம் தான், அதை யாரும் மறுக்க முடியாது.
நேரம் சார், நவநீதன்
இதே மாதிரி ஒரு பெரிய பெரிய ஒரு ரெவல்யூஷனா வந்து வறண்ட பாலைவனமா இருந்த குஜராத்ல இதே மாதிரி நர்மதாக்கு பல தடுப்பணைகள் கட்டி அதை வளர்ச்சி மாநிலமா மாத்தினது தான் மோடி மாடல் தான் வந்து அவங்க கிளைம் பண்ணக்கூடியது.
சார் சார் நன்றி. நன்றி சார், நான் எடுத்துக்கிறேன் சார்.